NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி Veduvan வெப்சீரிஸ் பற்றிய திரை விமர்சனம். ரைஸ் ஈஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் G5 நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ள Veduvan வெப் தொடர் வித்தியாசமான கதைக்களத்தில் உருவாகியுள்ளது. கதைக்களம்: சூரஜ் கண்ணாரவி நடிக்கும் படங்கள் தொடர்ந்து 4 தோல்வியடைய அதற்கு காரணம் கதையில் அவர் தலையிடுவது தான் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. மன உளைச்சலுக்கு ஆளாகி நொந்து போகும் சூரஜ் அவர் அடுத்த படத்தை வெற்றி படமாக கொடுக்க, அதுவும் போலீஸ் வேடத்தில் நடிக்க கனவு காண்கிறார். அந்த நேரம் பார்த்து அவரிடம் ஒரு புதுமுக இயக்குனர் கதை சொல்ல வர அதை அவர் கனவில் கண்ட போலீஸ் ஸ்டோரியாக விரிகிறது. அதில் சூரஜ் அண்டர் கவர் காப்பாக வரும் அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என இயக்குனர் கதை சொல்கிறார். தமிழகத்தில் உள்ள ஈரோடு, சேலம், கோவை போன்ற பகுதியில் அட்டூழியம் செய்யும் சமூக விரோதிகளை அவர்களது இருப்பிடத்திற்கு சென்று மாறு வேடத்தில் பல நாள் அவர்களை கண்காணித்து போட்டு தள்ளுவதுதான் அவரது வேலை. அப்படி சென்னையில் பிரபல ரவுடியான காடைக்குப்பம் குணாவை அவரது மீனவர் குப்பத்தில் வைத்து பிச்சைக்காரன் வேடத்தில் போட்டு தள்ளுகிறார். குணாவின் மனைவி ரேகா நாயர் தன் கணவனை கொன்றவன் யார் என்று போலீஸ் சொல்லும் வரை அடக்கம் செய்ய மாட்டேன் என்று பிடிவாதம் செய்கிறார். அடுத்த அசைன்மெண்டாக கட்ட பஞ்சாயத்து செய்து 40 கொலைகள் செய்த ஆதிநாதனை என்கவுண்டர் செய்ய மருதுபாண்டிபுரம் செல்கிறார். அங்கு சென்று ஒரு புரோட்டா கடையில் வேலை செய்கிறார். அந்த ஆதியை சஞ்சீவ் வெங்கட் கண்காணிக்கும் வேளையில் அவரது முன்னாள் காதலியை மினுஷா முன்னாள் காதலியான சாந்தியை சந்திக்க நேருகிறது. சாந்தியும் மொழியை சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தன் வீட்டுக்கு அழைத்து போகிறாள். போன இடத்தில் தான் தெரிகிறது அவர் கொல்ல வந்த ஆதி அவளது கணவன் என்றும் ஊரே அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறது. அடுத்த MP அவர்தான் என்று வலம் வருகிறார். பள்ளி குழந்தைகளை படிக்க வைக்கிறார், இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறார். அப்படிப்பட்டவருக்கு சரோஜினி காந்தி என்று அன்பான குழந்தைகள், அன்பான அந்த குடும்பம் என ஊரில் நல்ல மனிதராக வலம் வருகிறார். ஆனால் காவல்துறை அவரை என்கவுண்டர் செய்ய சொல்கிறது. முன்னாள் காதலி சாந்தியின் அன்பு ஒருபுறம், கடமை ஒருபுறம், ஊரில் நல்ல மனிதராக வலம் வரும் ஆதியை கொல்ல வேண்டும் என்ற கட்டளை ஒருபுறம் என மனக்குழப்பத்தோடு ஆளாகிறார் மொழி. தன் மனைவியிடம் ஆலோசனை கேட்கிறார். மனைவியும் குழப்பத்தில் இருக்கிறார். பிறகு ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து ஆதியை என்கவுண்டர் செய்தாரா, தன் முன்னாள் காதலியை விதவை ஆக்கினாரா, பல குழந்தைகளை படிக்க வைத்த ஆதியை என்ன செய்தார் என்பதுதான் கதை முக்கியமான திருப்பம். கதைக்களம் அதன் பிறகு படம் ஜெட் வேகத்தில் பறக்கிறது. காடைக்குப்பம் குணாவை என்கவுண்டர் செய்யும் மொழி, அதற்காக பிச்சைக்காரன் வேடம் போடும் கண்ணாரவி அச்சு அசலாக நடிப்பு வழங்கியிருக்கிறார். அது பிறகு 40 கொலை செய்த தாதா ஆதிநாதனை என்கவுண்டர் செய்யும் முயற்சியில் இறங்குகிறார். அவர் குழப்பத்தில் எங்கே தன் கடமையை தவறு விடுவாரோ என அச்சத்தை ஏற்படுத்துகிறார். பல ரவுடிகளை என்கவுண்டர் செய்த போலீஸ் கண்ணாரவிக்கும் ஆதிநாதனுக்கும் இருவருக்குமான டாம் அண்ட் ஜெர்ரி துரத்தலே Veduvan படத்தில் கதையை பற்றி சொல்லும் முன் கண்ணாரவிக்கும் படத்தில் அவர் கொடுப்பது போலவே ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கலாம். மொழி மொழி என்று ரசிகர்களை எதிர்பார்க்க வைத்து திரையில் வரும் நொடியிலேயே திரையை ஆக்கிரமித்து ஆரம்பிக்கிறார். அதன் பின் இறுதி வரை அதக்கலம் பண்ணுகிறார். நடிப்பில் என்ட்ரியாவதில் தொடங்கி நம்மை வசன உச்சரிப்பில் அதே ஸ்பெஷல் கெத்து. சாந்தி சம்பந்தப்பட்ட காட்சிகளில் பாசமும் ஆதிநாதனிடம் குரோதமுமாய் டபுள் டமாக்கா வெடி வெடிக்கிறார். கண்ணா ரவி என்ன நடிப்பு என்று கேட்க வைக்கும் அவர் துடிப்பு எப்படியும் தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக வர வேண்டும் என்ற அவரது துடிப்பு நன்றாக தெரிகிறது. வாழ்த்துக்கள் சார். இந்த வேடுவன் உங்களுக்கு சரியான பாதை அமைத்து கொடுப்பான். சஞ்சீவ் வெங்கட் கண்ணாரவியை மடக்கும் இடங்கள் மாஸ். திரைக்கதையை ஜெட் வேகத்தில் பறக்க வைக்கும் பரபரப்பு யுக்தி. தாதா ஆதிநாதன் வேடத்தில் சஞ்சீவ் வெங்கட் சின்ன வயதில் பல கொலைகளை செய்பவர். பெரியவன் ஆனதும் நல்லவனாக மாறி ஊருக்குள் நல்ல பேரை சம்பாதிக்கிறார். தன் மனைவியை சாந்திமா சாந்திமா என்று அழைப்பதும், தன் குழந்தைகளை உயிருக்கு உயிராக நேசிப்பதும், கருப்பு இருக்கும் போது எனக்கு கவலை எதற்கு என்று தெனாவட்டாக சொல்லும் பொழுது தன்னை என்கவுண்டர் செய்ய வந்திருக்கும் மொழி தன் மனைவியின் முன்னாள் காதல் என்று கண்டுபிடிக்கும் போதும் ஆழமான பார்வையில் தீர்க்கமான நடிப்பை அழகாக அம்சமாக தந்திருக்கிறார் சஞ்சீவ் வெங்கட். இப்படி பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. திருமதி செல்வத்திற்கு பிறகு ஆதிநாதன் மக்கள் மனதில் பீதியை ஏற்படுத்தாமல் மீதி கதையில் பிரகாசமான ஜோதியாக வெளிச்சம் தந்திருக்கிறார். வாழ்த்துக்கள் சார். அடுத்து பினுஷாவின் நடிப்பு. சாந்தி என்ற கதாபாத்திரத்தில் அழகி படத்தில் பார்த்த நந்திதா ராவ் போன்ற ஒரு தோற்றத்தில், நந்திதா தாஸ் போன்ற ஒரு தோற்றத்தில் அம்சமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். கடைவீதியில் ஒவ்வொரு காய்கறியும் எடுத்து வைக்க சொல்லும்படி சொல்லும் காட்சியிலிருந்து தன் கணவனை சுட்டு கொன்றவனை ரிவெஞ்ச் எடுக்கும் வரை தன் முன்னாள் காதலன் மீது பாசமழை பொழிவதும் தன் கணவனை உயிருக்கு உயிராய் நேசிப்பதும் என நடிப்பில் பட்டை தீட்டி வைரமாக ஜொலித்திருக்கிறார் வினுஷா. சாந்தியாக தமிழக மக்கள் மனதில் இடம் பிடித்துக் கொள்வார் என்பது உறுதி. அடுத்து லாவண்யா கண்ணாரவியின் மனைவியாக வந்து அவரின் முன்னாள் காதலியுடன் நன்றாக பேசி சொல்லும் ஒரு புதுமையான மனைவியாக வித்தியாசமான வேடத்தில் அசைத்திருக்கிறார். அவர் வரும் காட்சிகள் படத்தில் மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறது. துணியை காயப்படும் போது பக்கத்து வீட்டு பெரியவர் சொல்லிவிடுவதை தன் கணவனிடம் சொல்லி சண்டைக்கு போக வேண்டாம் என்று பொறுப்பான மனைவியாக மனதில் இடம் பிடித்துக் கொள்கிறார். அடுத்து ஜீவா ரவி. இவர் போலீஸ் அதிகாரியாக பல ட்விஸ்டுகளுக்கு காரணமாக இவர் நடிப்பு நன்றாக இருக்கிறது. கருப்பு என்ற கதாபாத்திரத்தில் வரும் கதாபாத்திரம் சிறப்பாக நடித்திருக்கிறார். கவனம் பெறுகிறார். நிச்சயம் அடுத்த கட்டத்துக்கு இவரது நடிப்பு அழைத்து செல்லும் என்பது உறுதி. அதே போல் புரோட்டா கடையில் மொழிக்கு உதவி செய்யும் கோபால் என்ற கதாபாத்திரம் நன்றாக அமைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் அகில், சரோஜினி, காந்தி என்ற இந்த மூன்று கதாபாத்திரங்களும் அவ்வப்போது வந்து இளந்தென்றலாக அவர்கள் நடிப்பில் நம்மை பரவசப்படுத்திவிட்டு போகிறார்கள். படத்தை தயாரிப்பாளராக ஒருவர் புலம்புவது நிஜமான தயாரிப்பாளரை கண்முன் காட்டுகிறது. கதையை மட்டும் மாற்றி விடாதீர்கள் என்று ஹீரோ விடம் கெஞ்சும் பரிதாபமான தயாரிப்பாளர் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நிஜமான சாந்தியாக நடித்திருக்கும் ஐஸ்வர்யா ரகுபதி ஒரு காட்சியில் வந்தாலும் மிரட்டலாக நடித்திருக்கிறார். ஹீரோவாக வரும் சூரஜ் முன்னால் கால் போட்டு அமர்ந்து கொண்டு படத்தில் இதுபோல காட்சிகளை வைத்தால் தேவையற்ற சிரமங்களை அனுபவிக்க நேரிடும் என்று மிரட்டும் தோனி பீதியை கிளப்புகிறது. பார்வதி நடிப்பு சூப்பர். இயக்குனர் பவன் தன்னுடைய திரைப்பட அனுபவத்தால் ஒரு அற்புதமான திரைக்கதை கொடுத்திருக்கிறார். இறுதியில் ஒவ்வொரு முடிச்சும் அவிழ்க்கும் போது ஆதி நல்லவரா கெட்டவரா என அவர் மீது என்கவுண்டர் செய்து சரியா தவறா என்று இயக்குனர் கதைவசனம் எழுதி அருமையாக இயக்கியிருக்கிறார். இறுக்கமான முகத்துக்கு கட்டுமஸ்தான உடல்வாகுடன் இந்த கதாபாத்திரத்துக்காக தன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறார் கண்ணா ரவி. அந்த ஆரம்ப காட்சி நீளமான சிங்கிள் ஷாட்டில் ஒவ்வொரு இன்ச்சிலும் அனாவசியமான நடிப்பால் அசத்துகிறார். மனைவி லாவண்யா லவ் மூமெண்ட்ஸில் சாக்லேட் பாயாக மாறி ரொமான்ஸ் காட்டுகிறார். ஆதிநாதனாக ஒரு கதாபாத்திரமும் கதை முடிச்சை அவிழ்க்கும் போது குழம்புவதும் விடை கிடைத்ததும் துள்ளுவதுமாய் நடிப்பில் சீனியாரிட்டியை நிரூபிக்கிறார் கண்ணா ரவி. வினுஷா சும்மா வந்து போகாமல் முக்கிய பங்கு வகிக்கிறார். சாந்தியாக வளைய வரும் அவர் கதாபாத்திரம் கொஞ்சம் வித்தியாசம். வரும் காட்சிகள் எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணி கவர்கிறார். கண்களால் பேசி நடிக்கும் நடிப்பு கியூட். திரைக்கதையும் இயக்கமும் சபாஷ் போட வைக்கிறது. ஒவ்வொரு முறை ஆதியை கொல்ல மொழி துடிக்க காதலியா கடமையா என இது அதற்கு விடை சொல்லும் போதே வேறு விடைகள் கிடைப்பதுமாய் சரவெடி கொளுத்துகிறது. கதை சீரியஸான காட்சிகளிலும் மெலிதான நகைச்சுவையை படம் நெடுக்க கொண்டு சென்றிருக்கிறார்கள். பவன் வசனங்கள் தேவைக்கேற்ற நச். ஐஜி இடம் சூரத் சென்று ஆதியை எதற்கு கொல்ல சொன்னீர்கள் என்று கேட்கும் இடம் நச். வசனங்களில் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக இருக்கிறார். ஒளிப்பதிவாளர் சீனிவாசன் தேவராஜன் வடசென்னையும் மருது பாண்டிபுரத்தையும் வித்தியாசமாக கண்முன் கொண்டு வந்திருக்கிறார். இசை பிரமாதம். படம் நெடுக வந்து படம் முடித்த பின்னும் காதுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. விபின் தாஸ் பிஜிஎம் பா கருப்பா பாடல்களில் ஆட வைக்கிறார் விபின் தாஸ். பாடல்கள் பவன் இருக்கிறார். Sri Sasikumar K art director பணிபுரிந்திருக்கிறார். சுராஜ் கவியின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. உமாசங்கர் அவர்கள் ஒப்பனை எல்லோரையும் அழகாக காட்டியிருக்கிறார். மற்றும் இந்த படத்துக்காக உதவி டைரக்டராகவும் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் முகுந்து பணியாற்றியிருக்கிறார். நிறைய கேள்வி இருந்தாலும் தெளிவான திரைக்கதையும் கண்ணா ரவி கிளாஸ் நடிப்பும் சஞ்சீவ் வெங்கட் நடிப்பும் பெரிய ப்ளஸ்ஸாக கை கொடுக்கின்றன. முகமது சபீர் ஆடை வடிவமைப்பு சிறப்பாக இருக்கிறது. சிறப்பான முறையில் மக்களிடம் வேடுவனை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அவருக்கும் வாழ்த்துகள். மொத்தத்தில் இந்த என்கவுண்டர் சரியான தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. மக்கள் மனதை கவரும், மக்கள் மனதில் இடம் பிடிக்கும். விலங்கு அயலி போன்ற வெற்றியை வேடுவன் தொடுவான் என்பது சின்னம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.